அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் சுவாமி உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும், எங்களுக்கு கற்றுத்தாரும், அதன்படி ஜீவிக்கத்தக்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 1 நாளாகமம் 1வது அதிகாரம் 1-54வது வசனம் வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 1வது அதிகாரம் 1-54 வரை. ஆதாம், சேம், ஏனோஸ், கேனான், மகலலேயால், யாரேத், ஏனோக்கு, மெத்தூசலா, லாமேக்கு, நோவா, சேம், காம், யாப்பேத். யாப்பேத்தின் குமாரர் கேமார், கோமார், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ் என்பவர்கள். கோமாரின் குமாரர் அஸ்கினாஸ், ரிப்பாத்து, தொகர்மா என்பவர்கள். யாவானின் குமாரர் எலிசா, தர்சீஸ், கீத்தீம், தொதானீம் என்பவர்கள். காமின் குமாரர் கூஷ், மிஸ்ராயிம், பூத், கானான் என்பவர்கள். கூஷின் குமாரர் சேபா, அவிலா, சப்தா, ராமா, சப்திகா என்பவர்கள். ராமாவின் குமாரர் சேபா, தீதான் என்பவர்கள். கூஷ் நிம்ரோத்தை பெற்றான். இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான். மிஸ்ராயிம் லுதிமியரையும் ஆனாமியரையும் லெகாபியரையும் நப்துக்கியரையும் பத்ருசியரையும் பெலிஸ்தரையும் பெற்ற கஸ்லூக்கியரையும் கப்தோரியரையும் பெற்றான். கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எபூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஏவியரையும் அர்க்கியரையும் சீனியரையும் அர்வாதியரையும் செமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான். சேமின் குமாரர் ஏலாம், ஆசூர், அர்பக்சாத், லூத், ஆராம், ஊட்ஸ், கூல், கெத்தேர், மேசேக் என்பவர்கள். அர்பசாத் சாலாவை பெற்றான். சாலா ஏபேரை பெற்றான். ஏபேருக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். ஒருவன் பேர் பெலேக்கு, ஏனெனில் அவன் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது. அவன் சகோதரன் பேர் யொக்தான். யொக்தான் அல்மோதாதையும் சாலேப்பையும் அசர்மாவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஏபாலையும் அபிமாவேலையும் சேபாவையும் ஒப்பீரையும் அவிலாவையும் யோபாபையும் பெற்றான். இவர்கள் எல்லாரும் யொக்தானின் குமாரர். Shem, Arphaxad, Salah, Eber, Peleg, Reu, Serug, Nahor, Terah, ஆபிராமாகிய ஆபிரகாம், ஆபிரகாமின் குமாரர் ஈசாக்கு, இஸ்மவேல் என்பவர்கள். இவர்களுடைய சந்ததிகளாவன: இஸ்மவேலின் மூத்த குமாரனாகிய Nebaioth, Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadad, Tema, Jetur, Naphish, Kedemah என்பவர்கள். இவர்கள் இஸ்மவேலின் குமாரர். ஆபிரகாமின் மறுமனையாட்டியாகிய கெத்தூராள் பெற்ற குமாரர் Zimran, Jokshan, Medan, Midian, Ishbak, Shuah என்பவர்கள். யக்ஷானின் குமாரர் சேபா, தேதான் என்பவர்கள். மீதியானின் குமாரர் ஏப்பா, எப்பேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாகா என்பவர்கள். இவர்கள் எல்லாரும் கெத்தூராளின் குமாரர். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான். ஈசாக்கின் குமாரர் ஏசா, இஸ்ரவேல் என்பவர்கள். ஏசாவின் குமாரர் எலிப்பாஸ், ரெகுவேல், ஏயூஸ், யாலாம், கோராகு என்பவர்கள். எலிப்பாசின் குமாரர் தேமான், ஓமார், செப்பி, காத்தாம், கேனாஸ், திம்னா, அமலேக்கு என்பவர்கள். ரெகுவேலின் குமாரர் நாகாத், சேராகு, சம்மா, மீசா என்பவர்கள். சேயின் குமாரர் லோத்தான், சோபால், சிபியோன், ஆனா, தீசோன், எட்சேர், தீசான் என்பவர்கள். லோத்தானின் குமாரர் ஓரி, ஓமாம் என்பவர்கள். லோத்தானின் சகோதரி திம்னாள் என்பவள். சோபாலின் குமாரர் அல்வான், மானாகாத், ஏபால், செப்பி, ஓனாம் என்பவர்கள். சிபியோரின் குமாரர் ஆயா, ஆனாகு என்பவர்கள். ஆனாக்கின் குமாரரில் ஒருவன் தீஷோன் என்பவன். தீஷோனின் குமாரர் அம்ராம், எஸ்பான், இத்ரான், கேரான் என்பவர்கள். எட்சேரின் குமாரர் பில்கான், சகாவான், யக்கான் என்பவர்கள். தீஷானின் குமாரர் ஊட்ஸ், ஆரான் என்பவர்கள். இஸ்ரவேல் புத்திரரை ஒரு ராஜா ஆளாததற்கு முன்னே ஏதோம் தேசத்தில் அரசாண்ட ராஜாக்களானவர்கள்.
பெயோரின் குமாரன் பேலா என்பவன். இவன் பட்டணத்தின் பேர் தின்காபா. பேலா மரித்த பின் பெஸ்ரா ஊரானாகிய செராக்கின் குமாரன் யோபாப் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யோபாப் மரித்த பின் தேமானியரின் தேசத்தானாகிய ஊசாம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். ஊசாம் மரித்த பின் பேதாதின் குமாரன் ஆதாத் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். இவன் மீதியானரையும் மோவாப்பின் நாட்டிலேயே முறியடித்தவன். இவன் பட்டணத்தின் பேர் ஆவீத். ஆதாத் மரித்த பின் மஸ்ரேக்கா ஊரானாகிய சம்லா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். சம்லா மரித்த பின் நதியோரமான ரெகோபோத்தானாகிய சவுல் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். சவுல் மரித்த பின் அக்போரின் குமாரன் பகலானான் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். பகலானான் மரித்த பின் ஆதாத் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். இவன் பட்டணத்தின் பேர் பாக்கி. மேசாகாபின் குமாரத்தியாகிய மாத்திரேத்தின் மகளான அவன் மனைவியின் பேர் மெகேதாபேல். ஆதாத் மரித்த பின் ஏதோமில் ஏற்பட்ட பிரபுக்களானவர்கள் திம்னா பிரபு, அல்யா பிரபு, ஏதேத் பிரபு, அகோலிபாமா பிரபு, ஏலா பிரபு, பினோன் பிரபு, கேனாஸ் பிரபு, தேமான் பிரபு, மிப்சார் பிரபு, மக்தியேல் பிரபு, ஈராம் பிரபு. இவர்களே ஏதோமின் பிரபுகள். நல்ல ஒரு அதிகாரம் இன்றைய நாளில் நாம் வாசித்தோம். இன்றைய நாளில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இது ரொம்ப போரிங்கா இருக்கும். ஏன்னா எல்லா பேர்கள் அவர்கள் காலங்களில வாழ்ந்த நபர்களுடைய பெயர்கள். ஆனால் மிக முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த வம்ச வரலாறு எதற்காக 1 நாளாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இவர்கள் நான் கடந்த பதிவுல சொன்னது போல 1 நாளாகமம் அல்லது 2 நாளாகமம் 2 புஸ்தகமும் இது எந்த நோக்கத்திற்காக எழுதியது? எஸ்ரா, நெகேமியா இவர்கள் பாபிலோனின் சிறையிருப்புக்கு அப்புறம் எருசலேமை மறுபடியுமாக எழுப்பி கட்ட வேண்டும், எருசலேமின் மதில்களை கட்ட வேண்டும், எருசலேமின் தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று அவர்கள் வந்த பொழுது இந்த வம்சங்களை குறித்தான பட்டியல் அவர்களுக்கு தெரிய வேண்டும், அவர்களுடைய சந்ததிக்கு தெரிய வேண்டும், இவர்கள் யார் என்று, இவர்களுடைய முற்பிதாக்கள் யார் என்று, இவர்களுடைய வம்சங்கள் எப்படியாக துவங்கியது, இவர்கள் எந்த நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, இப்படியாக வம்சங்களை அவர்கள் ரெக்கார்ட் பண்ணும் பொழுது இந்த வம்சாவளியில தான் கிறிஸ்து மேசியா என்று ஒருவர் பிறக்க போகிறார். அதற்கு இந்த புஸ்தகம் ஒரு வழிகாட்டாக இருந்தது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த வம்சங்கள் பட்டியல் நீண்ட பட்டியலாக இருந்தாலும் அடுத்த ஒரு சில அதிகாரத்திலேயே இது நான் படிச்சுக்கிட்டு தான் போக போறோம். ஏறக்குறைய 9வது அதிகாரம் வரைக்கும் நான் நினைக்கிறேன் இந்த பட்டியல் போய்கிட்டு இருக்கோம். 9 வரைக்கும் நம்ம பொறுமையா இந்த வம்சங்களை படித்தோம் என்றால் நமக்கு கொஞ்சம் எல்லா பெயர்களையும் நாம் ஞாபகப்படுத்தி கொள்ள முடியாவிட்டாலும் முக்கியமான ஒரு காரியம் நீங்க பாத்தீங்கன்னா 1வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரைக்கும் ஆதாமின் வம்சம் தொடங்குவதை நாம் இங்க பார்க்கிறோம். ஆதாமிலிருந்து நோவா வரை நாம் 1வது வசனம் தொடங்கி 4வது வசனம் வரை நாம் பார்க்கிறோம். ஆதாமுக்கு பெயர் சொல்லப்பட்ட பிள்ளைகளை நமக்கு தெரியும். காயின், ஆபேல், சேம், இப்படியாக பெயர் சொல்லப்பட்ட பிள்ளைகளை நமக்கு நன்றாக தெரியும். ஆதியாகமம் நீங்க பாருங்க, ஆதியாகமம் 5வது அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்க்கிறப்ப ஆதாம் உயிரோடு அவன் மரித்தான். சேத் எங்க ஆதாமின் வம்சம் தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்கள் ஆணு பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்கள் ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படி தன் குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார். நீங்க பாத்தீங்கன்னா காயின் ஆபேல், அதற்கு முன்னுக்கு நம்ம பார்ப்போம். காயின் ஆபேல் நம்ம பார்ப்போம். ஆபேலை காயின் கொன்றுவார். அந்த ஆபேலுக்கு ஒரு பதிலாக சேத் பிறக்கிறாரு. நீங்க பார்க்கலாம். இந்த கதை நம்மளுக்கு நன்றாக தெரியும். ஆபேல் இறந்துட்டாரு, காயின் கொன்றுட்டாரு, ரொம்ப உடஞ்சு போயிட்டாரு ஆதாம் ஏவாள். இப்படியாக பாவம், ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் விளைவாக அது அவர்கள் பிள்ளைகளுக்கு வந்துருச்சு. சோ அந்த சம்பவம் மிகவும் ஒரு பாதிப்பை ஆதாம் ஏவாளுக்கு ஏற்படுத்தியது. அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா சேத் பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை ஓகே, நீங்க பாருங்க, நான் படிக்கிறேன். 1 ஆதியாகமம் 4வது அதிகாரம் 25. பின்ன ஆதாம் தன் மனைவியை அறிந்தான். அவன் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார். காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக. அப்ப சேத் பிறக்கிறாரு. அப்ப நீங்க இந்த சேத்தின் வம்சங்கள் எப்படி பெருகுது என்பதை நாம் இங்க பார்க்கிறோம். நன்றாக நாம் அதை கவனித்து பார்த்தால் சேத்தின் வம்சம் இங்க எப்படி பெறுகிறது என்று. இதை தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா, இதை தவிர்த்து ஆதாமுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்ததாகவும் நாம் இங்க பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளுக்கு நிறைய பிள்ளைகள். நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல நம்ம இதை நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல படிக்கலாம். ஆதியாகமம் 5வது அதிகாரத்திலேயே இது ஆதியாகமம் 4:1-2 நீங்க பாத்தீங்கன்னா காயின் ஆபேலை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 4:25 பாத்தீங்கன்னா சேத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 5:4 இருந்து பாத்தீங்கன்னா ஆதாம் சேத்தை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான். அப்ப ஆதாமுக்கு காயின், ஆபேல், சேத்தை தவிர இன்னும் நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பிள்ளைகளின் பட்டியலையும் நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த பிள்ளைகளின் ஒரு சிலருடைய பட்டியலையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அதிகாரத்துல 1 நாளாகமம் 1வது அதிகாரம் 1-4 வரை நீங்க பாத்தீங்கன்னா ஆதாமிலிருந்து நோவா வரை நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 5-7 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஜெப்பத், 5-7 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா யாப்பேத்தின் வம்சத்தை நாம் பார்க்கிறோம். யாப்பேத்தின் வம்சம், அந்த யாப்பேத்தின் வம்சம் 5-7 வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 8-16 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா காமின் வம்சத்தை நாம் பார்க்கிறோம். காமின் வம்சத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த காமின் வம்சத்துலதான் நீங்க ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா நிம்ரோத்தின் பெயர்கள் வருகிறது. நிம்ரோத்தின் பெயர்கள் இங்க பேர் வருது. இவன் பலசாலியாக இருந்தான், பராக்கிரமசாலியா இருந்தான். பராக்கிரமசாலி கூஷ் நிம்ரோத்தை பெற்றான். இவன் பூமியிலே பராக்கிரமசாலியா இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரியான சில நோட்டபிள், அதாவது பெயர்கள் நம்ம இங்க கவனிச்சா இருக்கும். இந்த யாரு காமின் வம்சா வழியில. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா 17லிருந்து 23 வரை நீங்க பார்த்தீங்கன்னா சேமின் வம்சாவளியை நம்ம பார்க்கிறோம். சேமின் வம்சாவளியில நீங்க நம்ம பார்க்கிறோம். இந்த சேமின் வம்சாவளியில முக்கியமாக பேலேகு என்ற இந்த நபரின் நேரத்தில் தான், அல்லது இந்த நபரின் ஒருவன் பேர் பேலேகு, ஏனெனில் அவன் நாட்களில் பூமி பாகுபட்டது என்று நாம் பார்க்கிறோம். பேலேகு நேரத்துல இந்த பூமி, ஆங்கிலத்துல இப்படியாக சொல்லப்படுது பைபிள் கமெண்ட்ரியில, time leads to Peleg, time when earth was divided என்று சொல்லப்படுகிறது. அந்த என்னது பூமி என்னது பகுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக ஒவ்வொரு வம்சத்திற்குள்ளும் ஒரு முக்கியமான ஒரு காரியங்கள், சம்பவங்கள் நடந்திருக்கிறதே நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா 24லிருந்து 27 வரைக்கும் சேமிலிருந்து ஆபிரகாம் வரை நாம் பார்க்கிறோம். சேமிலிருந்து ஆபிரகாம் வரை நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா 28லிருந்து 31 வரை ஆபிரகாம் ஒன்றாரு. ஆபிரகாமோட வம்சத்தை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக ஆபிரகாமுக்கு முக்கியமா பெயர் சொல்லக்கூடிய ஈசாக்கு, இஸ்மவேல் என்ற புத்திரர்கள் இருந்தார்கள். அதுல இஸ்மவேல் 28வது வசனம் தொடங்கி 31வது வசனம் வரை இஸ்மவேலின் வம்சத்தை நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சாராள் மரித்த பிறகு அவர் இன்னொரு திருமணம் பண்றாரு. யாரு? கெத்துராள் என்ற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுகிறார். அவள் மூலியமாக உள்ள வம்சாவளியை 32வது வசனத்திலிருந்து 33வது வசனம் வரை நாம் பார்க்கிறோம். கெத்துராள் என்ற அந்த மறுமனையாட்டின் மூலியமாக அல்லது சாராளுக்கு அப்புறம் திருமணம் பண்ண அந்த கெத்துராளின் மூலியமாக பிறந்த என்னது குழந்தைகளை நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா 34லிருந்து 42 வரைக்கும் ஏசாவுடைய வம்சாவளியை பார்க்கிறோம். யார் இந்த ஏசா? ஈசாக்குடைய முதல் புத்திரன். அவரை நாம் பார்க்கிறோம். ஈசாக்குடைய முதல் புத்திரன், இரண்டாவது புத்திரன் தான் யாக்கோபு. ஸோ அந்த ஏசாவுடைய வம்சாவளியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நீங்க ஒரு காரியத்தை நீங்க இங்க கவனமா நீங்க கவனிக்கணும். ஏசா வந்து ஆசீர்வாதத்தின் சந்ததியாக இல்லாமல் இருந்தாலும் தேவன் ஏசாவை உலக பிரகாரமான காரியங்களில அல்லது கிறிஸ்து அந்த வம்சாவளியில பிறக்கலனாலும் அவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார். ஏசாவும் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவருடைய வம்சமும் பெரிய வம்சமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, 43வது அதிக வசனம் தொடங்கி 54வது வசனம் வரை ஏதோமை ஆண்ட ராஜாக்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஒரு ராஜ்யமாக உருவாவதற்கு முன்பதாகவே ஒரு சில ஸ்தானாதிபதிகள், ஒரு சில அரசர்கள் ஆண்டதாக இங்க சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வம்சாவளியை தெரிந்து கொண்டால்தான் நாம் படிக்கக்கூடிய பாடங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நாளையும் நம் வம்சாவளியை குறித்து தான் படிக்க போறோம். கர்த்தர் ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, ஒவ்வொரு பெயர்களை குறிப்பிட்டு வம்சாவளியான காரியங்களாக இருந்தாலும் அதிலேயும் நீர் ஏதோ ஒரு சத்தியத்தை வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அப்பா, நீர் உம்முடைய கிருபையினால் எங்களை வழிநடத்தி செல்லும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக, பாதுகாப்பின் நாளாக, தேவனுக்குள் சாட்சியான நாளாக இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்துவாராக. வாழ்க வளமுடன்.